சீரழிக்கப்படும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் மற்றும் அதை சுற்றியுள்ள புராதன சின்னங்கள். ஆம், உண்மை. முதலில் கிழக்கு கோபுரம் அருகே திருவிளையாடல் புராணத்தில் காஞ்சனமாலா தேவி அவர்களுக்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ஏழு கடல் கிணறு என்ற குளம் பற்றி பார்ப்போம். புராணத்தின்படி மீனாட்சி அம்மனின் தாயான காஞ்சனமாலை ஏழு கடல்களில் நீராடி மோட்சம் பெற விரும்பியதால் சிவபெருமான் மதுரைக்கு ஏழு கடல் நீரை வரவழைத்து இந்த குளத்தை உருவாக்கினார். இக்குளக்கரையில் காஞ்சனமாலை கோயிலும் உள்ளது. அந்த நெடுமுகத்திரிஞ்சவர் தெழுந்த கடலேலும் கணுமாநகர் பணி பகலி முடி வினையன் படைப்பு. திருவிளையாடல் புராணம் எழுகடல் ஆழ்கடல் செய்யுள் நூற்றி முப்பது மற்றும் நூற்றி முப்பத்தி ஒன்று. விஜயநகர ஆட்சியாளரின் மதுரை பாளையக்காரரான சாளுவ நாயக்கரால் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறில் கட்டப்பட்டது. ஆனால் அதன் இன்றைய நிலை என்ன? ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்த குளம் நீர் வற்றாமல் இருந்தது. ஆனால் அதன் பின் அறநிலையத்துறையினரால் சரியாக பராமரிக்கப்படாமல் கோயில் உள்ளே இருந்து இந்த குளத்திற்கு வரவேண்டிய மழை நீர் வராமல் குப்பை மேடாக்கப்பட்டு பின்பு அந்த குளத்தை மூடி அதன் மீது ஒரு வணிக வளாகம் கட்டியுள்ளனர். புது மண்டபத்தில் உள்ள வியாபாரிகளை இந்த வணிக வளாகத்தில் வாடகைக்கு விட முயற்சி எடுத்தனர். ஆனால் குளத்தின் மீது கட்டப்பட்ட கட்டிடம் என்பதால் பலரும் அங்கே செல்லவில்லை. இப்போது அவை சில கடைகளின் குடோன்களாக உள்ளது. பெரும்பாலும் அவை மாற்று மதத்தினர் உபயோகிக்கின்றனர். மேலும் கடைகளுக்கு வாடகை சரியாக வராமல் மின் கட்டணம் கூட கட்டாமல் நிலுவையில் உள்ளது. அதை வசூல் செய்வதற்கும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் செய்த செலவினங்கள் பல லட்சங்கள். இதை அந்த துறையினர் ஆடிட்டு ரிப்போர்ட்டு இந்த வளாகம் கட்டுவதற்கும் வாடகை மற்றும் மின் கட்டணம் வசூல் செய்ய துறை செலவிடப்பட்ட தொகையை வங்கியில் நிரந்தர வைப்பு நிதியாக வைத்திருந்தால் கூட அது அதிக வட்டி ஈட்டி இருக்கும் என்று கூறியுள்ளனர். நீர்நிலையான இந்த புராதன திருக்குளத்தை புனரமைக்க கோரி ஆலயம் காப்போம் தொடர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. அறநிலையத்துறை தன் எதிர்மனுவில் குளத்தை தாங்கள்தான் அழித்தோம் என்று வெட்கமின்றி ஒப்புக்கொண்டுள்ளனர். இருந்த சுவடு தெரியாத வண்ணம் இவர்கள் அழித்தது வெறும் குளத்தை அல்ல, ஒரு மகத்தான ஆன்மீக சரித்திர சான்றை என்பதை நீங்கள் உணர வேண்டும். திருவிளையாடல் புராணத்திலேயே குறிப்பிட்ட ஒரு புராதன சின்னத்தை மற்றும் ஒரு நீர்பிடிப்பு நிலையத்தை அழித்து வணிக வளாகம் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? அடுத்து அங்கிருந்து சற்றே வெளியே வந்தால் அங்கே குளக்கரையில் உள்ளது காஞ்சனமாலா ஆலயம். எங்குமில்லாத அவலம். இங்கே கோயிலின் பாதி பகுதியை கடையாக கட்டி வாடகைக்கு விட்டுள்ளனர் இந்த அறம் கெட்ட துறையினர். பக்தர்களே, சிந்திப்போம், செயல்படுவோம். நம் கோயில்களை காப்பது நம் உரிமை.
இது ஓர் ஆலயம் காப்போம் நிறுவன வெளியீடு. நினைவிருக்கட்டும், நம் கோயில் நமது உரிமை.